அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நாம் பார்க்குறது செட்டிநாடு காட்டன் சாரீ. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டரில் இருக்கும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் அந்த சாரீ வருது. அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸை நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். ப்ளவுஸ் வாங்கி தான் ஆகணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இந்த சாரீ வந்து ரெண்டு சைடு பார்டர் இருக்கும். சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இது ரொம்ப மெயின்டைன் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை, நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் ரெகுலராக கட்டிக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கு வாங்கி தரீங்க, அவங்க கட்டிக்கிறாங்கன்னா இதை நார்மல் வாஷ் பண்ணி இல்லை இல்லை இல்லாமல் நல்லா வளர்த்திட்டு அப்படியே கட்டிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். வெயிலுக்கு ஏற்ற சாரீ. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி வெயில் தான் அடிச்சுட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த காட்டன் சாரீ வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இப்போ வேலைக்கு போகிறவங்க இந்த சாரியில் வந்து நிறைய பார்டர் டிசைன், நிறைய கலர் கிடைக்கிறதுனால அவங்க ரேட்டும் கம்மி. உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த சாரீ கிடைக்குது. அப்போ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வேற வேற கலர்ல சாரீ வேர் பண்ணிட்டு போக முடியும். அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அந்த வெக்கைக்கு நம்ம வெய் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இதே மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனல்ல வரும். அதை பற்றி தெரிஞ்சுக்கோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி டெய்லி அப்டேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேஷன் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரீ இருக்கு, என்ன மாதிரி ரேட்ல இருக்கு, என்ன கலர்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு டெய்லி அப்டேஷனா நீங்க வந்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல பாத்துக்கலாம். அதுக்கு நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணி, அதாவது வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க ஆர்டர் பண்ணி மூணுல இருந்து நாலு நாள்ல சாரீ உங்க கைக்கு வரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரியை வந்து ஓப்பன் பண்ணி வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்காது, இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலர் டிசைன் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.